என்னம்மா தேடுற?
டாடி, எப்படியுமே நம்ம இப்போது இன்றைக்கி வெளியில் போகிறோம் இல்லையா? ஸோ அதான் என்ன ட்ரெஸ் எடுக்கலான்னு பார்த்தேன். பட் ஆனால் இந்த பீரோவை பார்த்தா எனக்கு தலையே சுற்றுது. ஒரு ட்ரெஸ் எடுக்கிறேன்ற பேரில் எல்லாத்தையும் கலைச்சி கலைச்சி வச்சிடுறேன். என்ன பண்ணுறதுன்னு இப்போ எனக்கு ஒன்றும் புரியல. நான் ட்ரெஸ் எடுக்க வந்துட்டு இப்போ எனக்கு தலையே சுற்றுது. ஏதோ ஒன்று பண்ணணுமே, பார்ப்போம், எடுப்போம். ஒன்றுமே புரியல, என்ன எடுக்கிறதுனே தெரியல.
தலை சுற்றுதுன்னு நீ பீரோவை சுற்றி வந்து ஊந்துட போகிற கீழே.
அதெல்லாம் ஒன்றும் விழ மாட்டேன், இரு பார்க்குறேன். இது எப்படி இருக்குது டாடி? நல்லா இருக்கா? பாரு.
சூப்பராக இருக்குது.
ஒரு வழியாக ரெடி ஆகிட்டோங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நல்லா இருக்கா எங்கள் காம்போ? ரெட்டு வித்து இது ப்ளூன்னு அவங்க சொன்னாங்க, எனக்கு தெரியல. என் கண்ணுக்கு பிளாக் மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு மறக்காமல் லைக் போடுங்க. வாங்க போகலாம், பார்க்கலாமா? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலான ஒரு டே எனக்கு. என்ன அப்படின்னா வந்து நம்ம சர்ச்சுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே. ஸோ ரொம்ப விசேஷம். அதனால் வந்து எனக்கு எல்லாமே அவன் தானே. ஸோ அதனால் அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள் இல்லையா, அதை செலிப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பலாம் நாங்கள் பண்ணலை. ஸோ சிம்பிளாக வந்து மலை கோயிலுக்கு வரலான்னு வந்தோம். இங்கே மலை கோயில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வரும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டியிருப்பேன். பட் அந்த வீடியோ கீழே இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சால் போய் பாருங்கள். நான் ஆனால் லிங்க் வேணால் நான் கொடுக்குறேன், அந்த கம இதில் வந்து மென்ஷன் பண்ணுறேன். அப்போ வந்து இந்த ரோடு வந்து சரியாகவே போடலை. ஆனாலும் பயமாக பயங்கரமாக இருக்கும். இருந்தாலும் பெருமாளை பார்க்கறதுக்கு வந்தே ஆகணுமேன்னு சொல்லிட்டு வந்தோம். இன்றைக்கி இந்த ரோடு எப்படி போட்டிருக்காங்க, இது இதுவே ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ரோடு சும்மா தக தகன்னு மின்னுது பாருங்கள். நான் இதை எதிர்பார்க்கவே இல்லைங்க. சத்தியமாக இந்த ரோடு வந்து போட்டு எனக்கு இந்த சந்தோஷத்தில் நான் பேச வந்த நிறைய விஷயத்த நான் மறந்தே போயிட்டேன். தெரியுதா, மலை மேலே நம்ம போக போகிறது, மேலே போகிறோம், மேலே தான் பெருமாள் இருக்கார், அவர் தான் பார்க்க போகிறோம். பட் இந்த ரோடு ஃபுல்லுமாகவே வந்து மலையாக கல் கல்லாக இருந்துச்சு. நிஜமாக ஆச்சரியமாக இருக்குது எனக்கு இதை பார்த்தா. இப்போ தான் போட்டிருக்காங்க, தெரியுதா? கலர் கூட பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க எனக்கு இதை பார்க்கும்போது. வார்த்தை இல்லை சொல்கிறதுக்கு, எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரோடே சரி இருக்காது, ஆனாலும் பார்த்தே ஆகணும் பெருமாள்னு சொல்லிட்டு நான் கிளம்பி வந்தோம். பட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank God சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆ டாடி,
ஹாய்.
சரி ஓகே, எல்லோரும் விஷ் பண்ணுங்க. நம்ம சச்சுக்கு எப்பயுமே கொஞ்சம் வெக்கம், ஷை டைப் இல்லையா? ஸோ மேலே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். மேலே போகலாமா? வாங்க டாடி. இவங்க இப்போ தானே போட்டிருக்காங்க இதை.
ஆமாம்
வாங்க மேலே போகலாம். இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது ரோட்டில். இப்படி இருந்தால் மழை வந்தாலும் பயப்பட வேண்டியதே இல்லை.
ஆமாம்.
மழை வந்தால் தான் ரொம்ப பயமாக இருந்துச்சு, எப்படிரா இங்கே போக போகிறோம் எப்படிரா அப்படின்னு இருந்துச்சு. பட் இப்போ வந்து நம்ம
இங்கே எடுத்துக்கலாமா ஃபோட்டோ? இங்கே எடுத்துக்கலாமா ஃபோட்டோ?
இங்கே நின்று அப்படி காட்டு.
இங்கே பாருங்க.
பாருங்க, இயற்கை அழகாக ரசிங்க எல்லாம்.
வாவ், ஸோ நைஸ்ல டாடி, எப்படி தெரியுது பாரு.
ம்
இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ ஒரு அழகு இல்லை, பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு. என்ன டாடி?
பாருங்க.
டாடி எவ்வளோ துளசி பாரு. ஒரு நிமிஷம் இரு, இறங்கிக்கிறேன்.
ம்
பத்திரம் வந்து ஸ்டாண்ட் வேணா போட்டுக்கோ.
கோயிலுக்கு வந்த மேடம் துளசி பறிச்சுன்னு இருக்காங்க.
ஆமாம், சாமிக்கு துளசி நான் இங்கேருந்தே எடுத்துக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
இங்கேயே பறிச்சுக்கிறாங்களாம்.
கீழே கடை பார்த்தேன், கடை இன்னும் வைக்கலை, எதுவும் டைம் ஆகலை. ஸோ நான் வந்து துளசி பறிக்கிறேன். கரெக்டாக காட்டுறியா டாடி? என்ன ஸ்டாண்டு போட்டுரு வண்டி.
ம் இது ஸ்டாண்டு தான் போட்டேன் இறங்கு.
துளசி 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 பறிக்கிறேன். இந்தோ நல்லாவே காட்டு.
ம்
அவ்வளோதான். சும்மா பெருமாளுக்கு துளசி தானே. இன்னும் கடை வைக்கல கீழே, இல்லாட்டி கீழே ஏதாவது பூ வாங்கிட்டு வந்திருக்கலாம். சரி, அதனால் அவ்வளோதான், போதும். பெருமாளுக்கு கொஞ்சமாக வச்சுக்கலாம். இங்கே ஃபுல்லாக இங்கே பாருங்கள், துளசி ஃபுல்லாகவே இருக்குது, கலந்துருக்கு.
எவ்வளோ துளசி இருக்குது பாருங்க, ஃபுல்லாக துளசி தான்.
பட் ஆனால் துளசி நிறையவே இருக்குது.
துளசி.
சொல்லுங்கள், உங்களுக்கு பேர் மலை மேலே போய் சாமி கும்பிட்றது ஒரு ஃபீலிங் இருந்தால் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. உங்களுக்காகவும் நான் பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஓகே, துளசி டன். போகலாமா?
வா, எங்கே போகிறீங்க மேடம்?
சும்மா ஒரு வாக்கு, சும்மா ஒரு வாக்குங்க கீழே.
தனியாக வந்திருக்கீங்க?
ஆமாம், தனியாக வந்திருக்கேன் ரோட்டில் யாருமே இல்லைங்க. அங்கே இருக்கு கோவில், அங்கே பாருங்க மேலே, அங்கே தான் கோவில், சாமி அங்கே தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நாங்கள் லாஸ்ட் டைம் இங்கே வந்து வீடியோ போட்டோம். அந்த டைம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லுமா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு, எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு, காஞ்சு போயிட்டு ஒன்றுமே இல்லாமல். இன்றைக்கி பாருங்கள், மழை வந்து இந்த இடம் வந்து எவ்வளோ ஒரு அழகாக அப்படியே நம்ம கண்ணை பறிக்கிற விதமாக இருக்குது. இந்த பச்சை பசேன்னு பாருங்களேன், உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னுட்டு. அந்த அந்த சைடு பாருங்கள், அப்படியே வந்து டோட்டலாக பில்டிங்ஸாக இருக்கா, கட்டடத்தால் நிரம்பி இருக்குது. இந்த பக்கத்தை பாருங்களேன், செடி கொடியால் நிரம்பி இருக்குது.
நாங்கள் இப்போ கேரளா கொல்லத்தில் இருக்கோம்.
பார்க்க எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள்,
கொல்லம் கிராமம் இப்படி தான் இருக்கும்.
கொல்லத்தில் இருக்காரா, கேரளாவில் இருக்கிறதா அவர் சொல்கிறார். கேரளா, ஆமாம், கேரளாலேயும் பார்த்தீங்கன்னா சுற்றி மலை மலையாக இருக்கும், மலைக்கு மேலே தான் வீடுங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அங்கேயும் இப்படி தான் இருக்கும். கரெக்டாக தான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், கேரளா மாதிரி தான் இருக்குது ஆக்சுவலாக. இங்கே பாருங்கள், நம்ம வந்து கீழேருந்து வந்துட்டோமா, இந்த வழியாக வந்தோம். இன்னும் நம்ம இங்கே தான் இருக்கோம். இதோ பெருமாள் இன்னும் மேலே இருக்கார்.
அவருங்க சூரிய வெளிச்சத்துக்கா நம்ம பெருமாள் அங்கே தான் இருக்கார். டைம் இருக்குது இன்னும் நட திறக்கிறதுக்கு, கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம அது வரைக்கும் இங்கே சுற்றி எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷமாக இந்த இயற்கையை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மேலே பெருமாள் கிட்ட போகலாம். அதையும் வீடியோவில் காட்டுறேன். ஓகேவா? வாங்க போகலாம். மேலே வந்தாச்சு. வாங்க சாமி பார்க்கலாம். நட திறந்துட்டாங்க. மேலே போகலாமா? வாங்க. நம்மளை மாதிரி அங்கே ரெண்டு பேர் வந்திருக்காங்க, ஒரு ஃபேமிலி வந்திருக்காங்க. ஸோ இருங்க, நம்ம வீடியோ எடுக்கிறோம் இல்லையா, ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படி சும்மா சுற்றி.